Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்மளை சுற்றி நடந்துட்டு இருக்கக்கூடிய முக்கியமான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன கேப்சூல் மாதிரி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட், சவுத் இந்தியாவை சேர்ந்த ஒரு நகைக்கடை பிராண்டுக்கு ஒரு பெரிய சிக்கல் இப்போ வந்திருக்கு. நாம் எல்லாரும் போய் அந்த கடையில் நகை வாங்கியிருப்போம். ஸோ அந்த கடைக்கு ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்கு. என்ன பிரச்சனை அப்படின்னா, Birminghamல அந்த நகைக்கடை ஒரு ஷோரூம் ஓப்பன் பண்றோம் அப்படின்னு சொல்லி இன்ஃப்ளூயன்சர்ஸ்ட்ட ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. லண்டன்ல இருக்கக்கூடிய பாகிஸ்தானி ஒரு இன்ஃப்ளூயன்சர், லண்டன்ல வசிக்கக்கூடிய Pakistani influencer Alishba Khalid அப்படிங்கிறவங்களும் அவங்க கூடயும் இந்த ஒப்பந்தம் வந்து அவங்க பண்றாங்க. புதிய ஷோரூம் வந்து நீங்க திறப்பு விழா ஒன்று பண்றோம், அதுக்கு பிரச்சாரம் பண்றதுக்கு, அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுக்கு இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கான வீடியோ நீங்க போடணும் அப்படின்னு சொல்லி பே பண்றாங்க. Alishba Khalid இந்தியாவுடைய Operation Sindoor குறித்து காவர்ட்லி ஆக்ட் அப்படின்னு சொல்லி, அவங்க பாகிஸ்தானி இல்லையா, ஸோ இந்தியாவை திட்டி காவர்ட்லி ஆக்ட் அப்படின்னு சொல்லி கேலி பண்ணி ஒரு பழைய வீடியோ ஒன்று சமூக வலைதளத்துல அது ட்ரெண்டாக ஆரம்பிச்சிருக்கு. இதனால நிறைய பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Alishba காலித்துக்கு ஏன் இந்த இந்திய நிறுவனம் இன்ஃப்ளூயன்சரா அவங்க செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு கேள்வி கேட்டு அந்த நகைக்கடையை இவங்க பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர்கள் அப்படின்னு குற்றம் சாட்டி நிறைய பேர் நீங்க இந்த நகைக்கடையில நகையே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ப்ரொபகேண்டா ஒன்று எல்லா இடத்துலையும் பார்க்க முடிஞ்சுது. இப்படி ஒரு ப்ரொபகேண்டா பண்ண ஆரம்பிச்ச உடனேயும் தன்தேராஸ் தீபாவளி டைம்ல அவங்களுக்கு சேல்ஸ் பயங்கரமா அடி வாங்கியிருக்கு, ஆன்டி இந்தியன் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு சேல்ஸ் பெருசாக ஆகலை அப்படின்றதுனால அந்த நகைக்கடை தரப்புல இருந்து கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. அதாவது எங்களை வந்து ஒரு பாகிஸ்தான் கூட இணைச்சு நாங்கள் பாகிஸ்தான் சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால நிறைய போஸ்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஆன்லைன் பதிவுகளை நீக்கணும் அப்படின்னு சொல்லி மும்பை ஹைகோர்ட்ல அவங்க ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க. அந்த கேஸை போட்டுட்டு அவங்க நிறுவனம் தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இவங்களுடைய சேவை, அதாவது அந்த இன்ஃப்ளூயன்சர் பாகிஸ்தானி இன்ஃப்ளூயன்சருடைய சேவை ஏப்ரல் மாசம் பெஹல்காம் தாக்குதலுக்கு முன்னாடியே பதிவு செய்யப்பட்டது. அவங்க பாகிஸ்தானியர் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்க வந்து பிரிட்டன்ல ஒரு கடையை ஓபன் பண்ண போறோம் அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய எம்சிஎன்ஸ், அதாவது மல்டி சேனல் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு எம்சிஎன்ட்ட பேசி ஒரு இன்ஃப்ளூயன்சர் வேணும் அப்படின்னு கேட்டோம். அவங்க வந்து அந்த இன்ஃப்ளூயன்சர் லிஸ்ட் கொடுத்தாங்க. அதுல ஒருத்தங்களை நாங்க செலக்ட் பண்ணோம். அவங்க பாகிஸ்தானிங்கிறது எங்களுக்கு முதல்ல தெரியாது. ஒரு பிரிட்டன் இன்ஃப்ளூயன்சரை ஒரு முறை பயன்படுத்தினதுக்காக எங்க நிறுவனத்தையே நாங்க வந்து ஆன்டி இந்தியன் அப்படின்னு சொல்லி குறை கூறுறதை எங்களால ஏத்துக்க முடியாது. அவங்க இந்தியாவை பத்தி தப்பா பேசிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனேயுமே அவங்க கூட இருக்கிற ஒப்பந்தத்தை நாங்க வந்து கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த நகைக்கடை தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. பாசிட்டிவா பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு பணம் கொடுத்து செய்யப்பட்ட ஒரு விஷயம் பேக் ஃபயர் கூட ஆகலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இவ்வளவு நேரம் நான் சொன்னேனே அந்த நகைக்கடை எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த முக்கியமான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, அமெரிக்கால ஒரு வினோதமான ஒரு பொருளாதார பிரச்சனை இப்ப வெடிச்சிருக்கு. என்ன அப்படின்னா, இந்தியாவில் டிமானிட்டைசேஷன் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் மைல்டா ஒரு டிமானிட்டைசேஷன் பண்ணார். அது என்ன அப்படின்னா, மே மாசத்துல இருந்து அந்த சென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, டாலர், நூறு சென்ட்ஸ் சேர்ந்ததுன்னா ஒரு டாலர். சென்ட்ஸ் அப்படிங்கிறத அவங்க பெனின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒன் பெனி காயின் அடிக்கிறத அச்சிடுறத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அப்படி பண்ணதுனால இந்த சென்ட் நாணயம், அதாவது ஒன் பெனி அப்படிங்கிறது எங்கேயுமே இப்ப கிடைக்கிறது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசத்துல அமெரிக்க அரசு அதிகாரப்பூர்வமா இந்த ஒன் பெனி நாணயத்தை அச்சிடுறத உற்பத்தியை கம்ப்ளீட்டா நிறுத்தினாங்க. இதுக்கு காரணம், இதுக்கெல்லாம் வெட்டியா செலவு பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் எடுத்த நடவடிக்கை தான். சரி, எவ்வளவுதான் செலவு பண்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழலாம். அதாவது ஒன் பெனி காயினை உற்பத்தி பண்றதுக்கு அவங்க செல செய்யற செலவு ஃபோர் பெனிஸ், அதாவது ஒன் சென்ட் அந்த நாணயத்தை அச்சிடுறதுக்கு அவங்க செலவு பண்றது நாலு சென்ட் செலவு பண்றாங்க. ஸோ அவ்வளவெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கிறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லி அதை நிறுத்தி அரசாங்கத்துக்கான சேமிப்பை நான் இன்க்ரீஸ் பண்ண போறேன் அப்படின்னு ட்ரம்ப் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு. ஸோ இந்த சேமிப்பை நான் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த உடனேயும் அமெரிக்கா முழுவதும் இந்த பெனி காயின்ஸ், பெனிக்கான சென்ட்ஸ்க்கான இந்த பற்றாக்குறை அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்ல தான் இந்த பற்றாக்குறை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட விஷயத்துல ஆஹ் மூணு நாலு மாசத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு அப்படின்னு அமெரிக்கா தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அமெரிக்கா முழுவதும் இந்த பற்றாக்குறை உருவானதுனால கடைகள்ல சில்லறை கொடுக்கறதுக்கு அவங்க கிட்ட காசு கிடையாது. பேங்க்குக்கு கடைகளுக்கு கொடுக்கறதுக்கு சில்லறை காசுகள் இல்லை. அதனால கடைசியில இது வாடிக்கையாளர்கள் தலையில தான் ஏறுது அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னா, ஷாப்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, இப்போ நாலு சென்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொருளோட விலை நாலு சென்ட் அப்படின்னா அது அஞ்சு சென்ட்னு பிரைஸை மாத்திடுறாங்க. அஞ்சு சென்ட் காயின் தான் இருக்கே, அதனால நான் ஒரு ஒரு சென்ட் அவங்களுக்கு சேஞ்ச் கொடுக்க முடியாதுன்றதுனால நாலு சென்ட் பொருள் எல்லாத்தையும் அஞ்சு சென்ட் அப்படின்னு மாத்திடுறாங்க. ஆறு சென்ட் இருக்கக்கூடிய பொருள் எல்லாத்தையும் அஞ்சு சென்ட்னு விலை குறைச்சு கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பக்கம் ஒரு சில பொருளுக்கு விலை ஏறுது, ஒரு பக்கம் ஒரு சில பொருட்களுக்கெல்லாம் விலை இறங்குது. இது வந்து வாடிக்கையாளர்களுக்கு பாசிட்டிவா ஒரு சில விஷயங்கள் இருந்தாலும் அந்த கடைக்காரர்கள் நஷ்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லி கடைக்காரர்கள் தரப்புல இருந்து சொல்லப்படுது. ஆனா அமெரிக்காலேயே ஒரு வித்தியாசமான ஒரு நடைமுறை இருக்கு. நியூயார்க் மாதிரியான நகரத்துல எக்ஸாக்ட் சேஞ்ச் நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ஒரு சட்டமே இருக்கு. அதனால பல கடைகள்ல இந்த ரவுண்ட் ஆஃப் பண்றது அப்படிங்கிறது வாய்ப்பில்லை அப்படிங்கிறதுனால அந்த நஷ்டத்தை கடைக்காரர்களே ஏற்றுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. குவிக் ட்ரிப் அப்படிங்கிறது ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோர், ஒரு செயின் ஆஃப் கன்வீனியன்ஸ் ஸ்டோர். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ப்ராப்ளம்னால எங்களுக்கு த்ரீ மில்லியன் டாலர் வரைக்கும் லாசஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. செவன்டீன் நைன்டி த்ரீல இருந்தே பரவலா பயன்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த பெனிய அமெரிக்க நாணய வரலாற்றிலேயே முதல் முறையா அந்த உற்பத்தியை நிறுத்தினதுனால இந்த பிரச்சனை வந்திருக்கு. சரி, இப்போ அந்த ஒன் பெனியை நிறுத்தியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஃபைவ் பெனி காயின்ஸை வந்து அதிகமா அச்சிட போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, உற்பத்தி இன்க்ரீஸ் பண்ண போறோம் அப்படின்னு. ஒன் பெனி காயினை உற்பத்தி பண்றதுக்கு நாலு சென்ட்ஸ் ஆகுது அப்படின்னா ஃபைவ் பெனி காயினை உற்பத்தி பண்றதுக்கு அவங்களுக்கு பதினஞ்சு சென்ட்ஸ் வரைக்கும் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த ஒன் பெனி காயின் கிடைக்காதனால ஃபைவ் பெனி காயினுக்கு டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ காசை மிச்சம் பண்ணணும்னு போய் இப்போ அதிகமாக செலவு பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ல அமெரிக்கன் கவர்மெண்ட் வந்து நிற்குது. அடுத்த முக்கியமான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரேர் எர்த் மெட்டல்ஸை பத்தி. சமீபத்தில் உலக வர்த்தகத்துல ஒரு பெரிய பாதிப்பை கொண்டு வந்தது இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ் மேட்டர். இந்த ரேர் எர்த் மெட்டல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அரிதான கனிம வளங்கள். அதை வந்து ஏற்றுமதிக்கு சைனா தடை விதிச்சாங்க. ஆனா சீனா தான் இந்த கனிம வளங்களை, அதாவது ரேர் எர்த் மெட்டல்ஸை அதிகமா உற்பத்தி பண்றாங்க அப்படிங்கிறதுனால சைனா ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடு விதிச்ச உடனேயும் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல இது வந்து ஒரு பெரிய ஷாக்கா வந்து நின்னுது. மொபைல் ஃபோன்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், கார், அது இதுன்னு எல்லா விஷயங்கள்லையும் இந்த ரேர் எர்த் மெட்டல்ஸ் முக்கியமா இருக்கு இருக்கு. ஸோ அதை பத்தி பேசின அமெரிக்க நிதி செயலாளர் ஸ்காட் பெசன்ட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சைனா ஒரு பெரிய தப்பு பண்ணிடுச்சு. உலக நாடுகள் எல்லாம் இப்போ அவங்களுடைய அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கோம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, it is one thing to put the gun on the table, it is another thing to fire shots in the air. அதாவது நீங்க கன் எடுத்து டேபிள்ல வச்சீங்கன்னா உலகம் பயப்படும். நான் ரேர் எர்த் மெட்டலை எக்ஸ்போர்ட்டை நிறுத்திடுவேன்னு சொல்லியிருந்தீங்கன்னா உலகம் பயந்துருக்கும். ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்க, அந்த கன் எடுத்து டேபிள்ல வச்சது மட்டும் இல்லாம ஒரு ஃப்ரீ ரவுண்டை ஏர்ல சுட்டும் காமிச்சிட்டீங்க. Which is rare earth மெட்டலை நான் நிறுத்துவேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம எக்ஸ்போர்ட்டை பேன் பண்ணி நிறுத்தியும் காமிச்சிட்டீங்க. இதனால என்ன நடக்கும் அப்படின்னு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் தெரிஞ்சிருச்சு. அதனால இனிமேல் நீங்க இந்த ரேர் எர்த் மெட்டல் விஷயத்தை வச்சு உலகத்தை பயமுறுத்த முடியாது. இன்ஃபேக்ட் அமெரிக்கா வந்து வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் நாங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கு இருந்த ஒரு ட்ரம்ப் கார்டையும் நீங்க ஓப்பனா காமிச்சிட்டீங்க அப்படிங்கிறதுனால இனிமேல் இந்த ரேர் எர்த் மெட்டலை வச்சு சைனா politics பண்ண முடியாது, அவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸ்காட் பெசன்ட் சொல்லியிருக்காரு. அடுத்த முக்கியமான ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று ஜனாதிபதி ட்ரம்ப்புக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க. அதுல என்னன்னா, நீங்க பாட்டுக்கு டக்கு டக்குன்னு இந்த ஹெச் ஒன் பி விசா பத்தி ஒன் லேக் டாலர் கொடுங்க அப்படி இப்படின்லாம் நீங்க அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க, அதை ரோல் பேக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் ஒன்று போட்டிருக்காங்க. இது ஏன் அவங்க பண்றாங்க அப்படின்னா, இப்ப நீங்க பண்ண இந்த ஒன் லேக் டாலர் அப்படிங்கிற விஷயத்துல அமெரிக்காவுக்கு வர விரும்பக்கூடிய இந்திய தொழில்நுட்ப வல்லுநர்கள் யாரும் வரமாட்டாங்க, எல்லாரும் பயந்துட்டு இருக்காங்க. இதனால அமெரிக்கா டெக்னாலஜி வைஸ்ல பெரிய பாதிப்பு சந்திக்க நேரிடும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. இப்ப இந்த ஹெச் ஒன் பி திட்டத்தை நீங்க ரோல் பேக் பண்ணல அப்படின்னா அமெரிக்கா டெக்னாலஜியில முன்னிலை அப்படின்ற ஒரு விஷயம் இனிமேல் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அதே மாதிரி இது ஒரு தேசிய பாதுகாப்பு விஷயமா மாறிடும், இந்தியாவோட இருக்கக்கூடிய நல்லுறவுகள் பெரிய அளவுல பாதிக்கும் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காங்க. ஏன்னா சைனா ஒரு பக்கம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல பெரிய அளவுல முதலீடு செஞ்சுட்டு இருக்கும்போது நாம இந்த நேரத்துல டெக்னாலஜியில சாவியா இருக்கக்கூடிய, டெக் சாவியா இருக்கக்கூடிய இந்தியன்ஸை யாரும் இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இது அமெரிக்காவுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன் இந்தியா இந்தியான்னு சொல்லி இந்தியாவே அவங்க பார்க்குறாங்க அப்படின்னா, ஹெச் ஒன் பி விசால மொத்தம் நூறு விசா அப்படின்னா எழுபத்தி ஒரு விசாவை இந்தியன்ஸ் தான் வாங்குறாங்க. ஸோ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய நல்லுறவு இது பெரிய அளவில் பாதிக்கும். ஸோ இந்த ஒன் லேக் டாலர் நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு ரோல் பேக் பண்ணுங்க அப்படின்னு அந்த குழு அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது இனி நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான நியூஸஸாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.